மறைந்த திமுக தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் இருந்து மெரினா கடற்கரையில் உள்ள கலைஞர் நினைவிடம் வரை திமுக சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. பேரணியில் அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக எம்பி கனிமொழி, எம்எல்ஏக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மறைந்த திமுக தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. பேரணியை தொடர்ந்து மெரினாவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா, கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது பாஜக எம்பி நிஷாந்த் தூபே அம்பானி வீட்டு விழாவில் காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி கலந்து கொண்டார் என்று தெரிவித்தது அவையில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இவரது கருத்துக்கு பதிலளித்துள்ள காங்கிரஸ், பிரியங்கா அம்பானி வீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்றும் அந்த சமயத்தில் அவர் நாட்டிலேயே இல்லை என்றும் தெரிவித்தது. ஜம்மு காஷ்மீரில் அமர்நாத் குகை கோவில் உள்ளது. கடல் மட்டத்தில் இருந்து மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பது மீட்டர் உயரத்தில் அமைந்து உள்ளது. அங்கு ஒவ்வொரு ஆண்டும் பனிக்கட்டிகளால் ஆன சிவலிங்கம் இயற்கையாக உருவாகும். அதை காண லட்சக்கணக்கானோர் புனித யாத்திரை செல்வார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு அமர்நாத் யாத்திரை ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் இதுவரை ஐந்து லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்து உள்ளதாக அமர்நாத் ஆலய வாரியத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஈரான் நாட்டின் புதிய அதிபராக மசூத் பெசஸ்கியான் கடந்த ஜூலை முப்பதாம் தேதி பதவியேற்றார். பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள கத்தாரில் இருந்து வந்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் அவர் தங்கியிருந்த வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து ஹமாஸ் கிளர்ச்சி குழுவின் புதிய தலைவராக யாஹ்யா சின்வார் அறிவிக்கப்பட்டுள்ளார். பிரபல எஃப் எம் சி ஜி நிறுவனமான மரிகோ பங்குகள் நான்கு சதவீதம் வரை சரிவடைந்து உள்ளன. சஃபோலா மற்றும் பாராசூட் என முன்னணி பிராண்டுகளின் உரிமையாளர்கள்தான் மரிகோ. வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் குழப்பம் காரணமாக இந்நிறுவன பங்குகள் சரிவடைந்து உள்ளன. மரிகோ நிறுவனத்தின் ஒட்டுமொத்த வருவாயில் பதினொன்று முதல் பனிரெண்டு சதவீதம் வங்காளதேசத்தில் இருந்து கிடைக்கிறது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வங்காளதேசத்தில் வியாபாரம் செய்து வருகிறது. ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி அரையிறுதிப் போட்டி நேற்றிரவு நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் ஜெர்மனி அணிகள் மோதின. இந்த போட்டியில் ஜெர்மனி மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் இந்தியாவை வீழ்த்தி வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஜெர்மனி அணி ஒலிம்பிக் ஹாக்கி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அரையிறுதி சுற்றில் தோல்வியடைந்த இந்திய அணி இன்று நடைபெறவுள்ள வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் ஸ்பெயின் அணியை எதிர்கொள்கிறது.